வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தனம் தாம வை ஜெயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி தன்னுடைய வாதரோக நிவர்த்திக்காக குருவாயூரப்பனுடைய பரிபூர்ண அருளை வேண்டி தொடுக்கப்பட்ட, அமைக்கப்பட்ட, எழுதப்பட்ட, அவன் மேல் சாற்றப்பட்ட பூக்களாக வருகின்றன இந்த தசகங்கள் நாராயண ஸ்ரீமன் நாராயணீயம். இதில் நாம் ஐம்பத்தி இரண்டு தசகங்கள் முடித்து ஐம்பத்தி மூன்றாவது தசகமாக தேனுகாசுர வதம் அதை பார்க்க போகிறோம். இந்த தேனுகாசுர வதம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்றைய விசேஷத்தை, விசேஷம் அப்படின்னு தான் அதை சொல்லணும். அந்த விசேஷத்தை பார்த்துட்டு நம்ம தேனுகாசுர வதத்தை பார்க்கலாம். அதாவது ஸ்ரீரங்கத்திலே இன்று கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கிற ஆன்மீக ஜனங்களுக்கு, ஆஸ்திகாளுக்கெல்லாம் மிகவும் பரிச்சயப்பட்ட ஒரு நேமாக விளங்கக்கூடியது ஸ்ரீ ஸ்ரீ மகான் கிருஷ்ணபிரேமி அண்ணா என்ற அன்புடன் அழைக்கக்கூடியவர், அழைக்கப்படக்கூடியவர். அவர் இன்று ஆச்சாரியன் திருவடி பகவானுடைய பரமபதத்தை அடைந்து விட்டார் அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. என்ன ரீசன்னா, ஒன்று, அவர் பெரிய மகான். எப்படி ராமானுஜர் காலத்தில், வேதாந்த தேசிகர் காலத்தில் நாம் இருந்திருந்தால் அவர் கூட இருந்திருப்போம் அப்படின்னு சந்தோஷப்படுறதோ மனம், அதே மாதிரி மகாபெரியவா காலத்தில் நாம் இருந்தோம், அவரையும் நாம் தரிசிச்சிருக்கோம், அவருடைய அருளையும் பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லச்சே மனம் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு பெரிய மகானாக வாழ்ந்தவர் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவரை கிருஷ்ணபிரேமி அண்ணாவா தெரியும். என்னுடைய சிறு வயதில் அவர் விழுப்புரத்திற்கும் திருக்கோவிலூருக்கும் அருகிலே, திருக்கோவிலூருக்கு அருகிலே மிக கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே பரனூர் அப்படின்னு ஒரு சிறு கிராமம். அந்த கிராமத்தில் தான் எங்களுக்கெல்லாம் அவரை கிருஷ்ணபிரேமி அண்ணாவை தெரியும். அப்போ அந்த ஏரியா ஃபுல்லாக அவருக்கு பரனூர் அண்ணான்னு தான் பேர். அந்த காலத்தில் அந்த பரனூர் சின்ன கிராமம், அந்த கிராமத்தில் எப்போ போனாலும் கோவிலில் சதாசர்வ காலமும் விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கும். ராமநாம ஜபம் நடந்துட்டே இருக்கும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படிங்கிற நாமம் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து ஸ்மரணை பண்ணிகிட்டே இருப்பா.
அந்த கிராமத்துக்கு பக்கத்திலே ஒரு சின்ன ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல பிருந்தாவனம் மாதிரி ஒரு இடம். அந்த இடத்திலே இந்த கிருஷ்ணபிரேமி அண்ணா லீலைகள் செய்வது வழக்கம். அந்த இடத்திற்கு நாங்களும் போயிருக்கோம். பசுக்களும் கன்றுகளும் இன்னைக்கு நாம எப்படி இந்த ஸ்ரீமன் நாராயணியத்துல கிருஷ்ணனோட அந்த கன்றுகள் எப்படி ஒரே வாத்சல்யத்தோட இருக்கு அப்படிங்கிறத நாம அனுபவிக்கிறோம் நம்முடைய மனக்கண்ணால அப்படின்னா அன்னைக்கு நாங்க நேர அனுபவிச்சிருக்கோம் அதை. அவர் கூட ஒரு நாற்பது ஐம்பது பேர் அந்த காலத்துல அவ்வளோதான் வருவா. பதினஞ்சு பேர் இருப்பா மினிமம், மேக்சிமம் ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பா. ஒரு பெரிய விசேஷம்னாலே அவ்வளோதான் வருவா. அந்த காலத்துல கார் போட்டுன்னு வர்றது கிடையாது. இந்த வண்டை கட்டி கட்டை வண்டி அது இது வச்சுட்டு வருவா. அந்த பரனூர் ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இருக்கும் அது. பரனூர் அண்ணான்னு ரொம்ப விசேஷமாக அந்த காலத்தில் அவர் கூட எனக்கு அவருடைய பரிச்சயம் கிடைச்சதுங்கிறது ஒரு பெரிய விசேஷம். அவர் கூட பேசியிருக்கேன், பர்சனலாக பேசியிருக்கேன். ரொம்ப தன்மையாக பேசக்கூடியவர். அவருடைய உபன்யாசங்கள்லாம் கேட்டால் ஒரு அப்படியே ஜலம் பிரவாகம் எப்படி அப்படியே பிரவாகிச்சுட்டே போகுமோ அந்த மாதிரி எந்த விதமான தடங்களும் இல்லாமல் சம்ஸ்கிருதத்திலையும் ஹிந்தியிலையும் தமிழையும் தெலுங்குலையும் மிக பிரவாகமாக உபன்யாசம் செய்யக்கூடியவர் அண்ணா. அவர் அவருடைய சின்ன வயசுன்னா பார்த்தோம், எனக்கு கிட்டத்தட்ட இப்போ அறுபது வயசுக்கு மேலே ஆகுது. என்னுடைய பதினைந்து வயது, அந்த பதினான்கு பதினஞ்சுலேருந்து பதினேழு வயதில் நான் அந்த சமயத்தில் இருந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ அவர் தொண்ணூறு வயசு அவருடைய சித்தி அடையும் போது அப்படின்னா நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி. அப்போ அவர் எப்போ கத்துண்டார், எப்படி கத்துண்டார், யாருக்கிட்ட கத்துண்டார்னு தெரியவே தெரியாது. எந்த சப்ஜெக்டை எடுத்து பேசினாலும் ஆன்மீகத்திலே அதை பேசக்கூடிய ரொம்ப சரளமாக பேசக்கூடியவர். அவருடைய அவர் கூட பயணிச்சோம் கொஞ்ச நாள் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு மகான் இன்னைக்கு சித்தி அடைஞ்சார் அப்படின்றது கேள்விப்படைச்சு மனம் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கு. அவருடைய ஞாபகார்த்தமாக அவர் விட்டு சென்றது பகவான் கிருஷ்ணனுடைய லீலைகளை அவர் அனுபவித்தா போலவே நம்முடைய கண்களுக்கு விருந்தாக தரக்கூடியவர் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி. அப்படிப்பட்டவர் கிருஷ்ணன் எல்லோரையும் அழைத்து கொண்டு கன்றுகளையும் அழைத்து கொண்டு நம்ம போன தசகத்துல பார்த்தோம். கிட்டத்தட்ட ஐந்து வயது நிரம்பியதுனால கிருஷ்ணன்கிட்ட ப கன்றுகளை விட பசுக்களையும் மேய்ப்பதற்காக அளவு பண்றா அவ பெரியவா. ஸோ பசுக்களையும் கன்றுகளையும் அவன் அழைத்து கொண்டு பலராமனோடு சேர்ந்து இந்த பிருந்தாவனத்திலே தன்னுடைய நண்பர்களோட சகாக்களோட அன்றைய பொழுதை கழிப்பதற்காக, உற்சாகமாக கழிப்பதற்காக வந்திருக்கான். அதை பத்தி இந்த தசகம் அப்போ வரைச்சு ஒவ்வொரு அசுரனாக வந்து கிருஷ்ணனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு கம்சனால் ஏவப்பட்டவன் வந்து கடைசியில கிருஷ்ணனுடைய திருவடியை அடைபவர்களா ஒவ்வொரு அசுரனா வரா. இன்னைக்கு அந்த வரிசையில தேனுகாசுரன் அப்படிங்கிற அசுரனுடைய வதத்தை பார்க்க போறோம். முதல் ஸ்லோகமாக அதீத்திய பால்யம் அதீத்திய பால்யம் ஜகதாம் பதே துவ உபேத்ய பௌகண்டவயோ மனோஜ்ஞம். இந்த தசகமானது காம்போஜி அப்படிங்கிற ராகத்திலே ஏற்றப்பட்டதாக இருக்கு. உபேக்ஷ வத்சாவன முத்சவேன பிராவர்த்ததா கோகன பாலயானாம் பாலநாயாம். அதாவது லோகநாதா ஜகதாம் பதே, ஹே லோகநாதா, துவம் தாங்கள் என்ன அதீத்தியம் எப்பொழுது பால்யம், பால்யம் அதீத்திய அதாவது ஐந்து வயதை கடந்து, ஐந்தாவது வயதை கடந்து மனோஜம் மிக அழகாக ரம்யமாக ஆனந்தமாக தேவரீர் அந்த ஐந்தாவது வயதை கடந்து ஆறாவது வயதை அடைங்கிற போது பால்யம் அதீத்திய மனோஜம் ஐந்து வயதை பூர்த்தி செய்து தேவரீர் ஆறாவது வயதை கடந்த போது என்ன பண்ணினா கன்றுகளை மேய்ப்பதை விட்டு உற்சாகத்துடன் பசுக்களை காப்பாற்றத் தொடங்கினீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். உற்சவேன அதாவது உற்சாகத்தோடு. பகவானுக்கு எல்லா விதத்திலையுமே உற்சாகம் ஜாஸ்தி. அந்த உற்சாகத்தை மற்றவ புரிஞ்சுக்கணும். பகவான் கன்றுகளை வைத்துக் கொண்டிருந்தவன் பசுக்களை மேய்க்க ஆரம்பிக்கிறான். அதாவது இதுல என்ன தெரியுது அப்படின்னா பகவானுடைய ஒவ்வொரு செய்கையும் ஒவ்வொரு உதாகரணங்கள் நாம எடுத்துக்க வேண்டியது அப்படித்தான் இருக்கும். இதைத்தான் பாகவதம் சொல்றது. ஸ்ரீமத் பாகவதம் அதே அழகாக சொல்லுகிறது. ததச்ச பௌகண்ட வயக ஸ்ரிதௌ விரஜே பபூவாதுதௌ பச பால சம்மதௌ சம்மதௌ. அதாவது அந்த இருவரும் என்ன ஆறு வயது பௌகண்ட என்ன ஆறு வயதை தொடும்போது ஸ்ரிதௌ பூ பபூவ அந்த வயது வந்தவுடன் விரஜே அந்த விருந்தாவனத்தில் என்ன பண்றாளாம் ராம கிருஷ்ணர் இருவர்களும் என்ன பண்றா பசுமால பசு பால சம்மதௌ பசு மாடுகளை மேய்க்க சம்மதித்து அவைகளை அழைத்து கொண்டு இந்த பிருந்தாவனத்திற்கு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். இதே லைன்ல தான் அந்த காட்டுல மரங்கள் மட்டும் இல்லை, நம்ம பார்க்கிறோம், முதலே போன தசகத்திலேயே பார்த்தோம், எவ்வளவு அழகான காடு. அந்த காட்டிலே யார் யாரெல்லாம் இருந்தா, அதாவது ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் நகர்ந்து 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 நாம போறோம். இப்பயும் அப்படிதான் கிராமங்களில் இருந்த நகரங்களை நோக்கி, சிறு நகரங்களிலிருந்து பெருநகரங்களை நோக்கி, பெருநகரங்களிலிருந்து பெரிய பெரிய உல்லாசமான இடங்களை நோக்கி எல்லாம் மக்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த மாதிரி இவ என்ன பண்ணினா, ஒரு லெவல்ல ஒரு இடத்துல பிருந்தாவனத்தை ஒரு இடத்துல செட் ஆயிட்டா. இவ ஒரு இடத்துல இருந்த உடனே திடீர்னு இவருடைய நண்பன் ஒன்று சொல்றான், நம்ம இவ்வளவு நாள் இங்கேயே இருக்குமே, பக்கத்துல இன்னொரு வனம் இருக்கு அப்படின்னு சொல்லச்சே அதை போய் பார்க்கலாம்னு எத்தனைக்கிறார். அதை தான் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். உபக்ரமஸ்யானு குணைவ சேயம் மருத்புராதீஷ தவ பிரவர்த்திஹி கோத்ரா பரித்ராண கிருதே அவதீர்ணஹ ததேவ தேவா அபதாஸ்ததாயது. ஹே தேவா, தேவனே, யாரு பசுக்களை காப்பாற்றுவதற்காக அவதாரம் செய்த தாங்கள் அப்படிங்கிறார் பட்டத்திரி. கோத்ரா பரிணா பிரகிருத்தை, கோ அதாவது கோ பரிபாலனம் பண்ணுவதற்காகவே நீங்கள் அவதாரம் எடுத்தீர்கள் அல்லவா. அது ஏன் சுவாமி கோ பரிபாலனம் பண்றதுக்காக மட்டும்தான் பகவான் அவதாரம் எடுத்தானா? இப்ப சில பேர் நம்ம நம்ம சாதாரணமா சொல்லச்சே சொல்லிருப்போம், பகவானே என்னை மட்டும் காப்பாத்து பகவானே அப்படின்னு சொல்லிப்போம். அதுல என்ன சில பேர் நினைப்பா, ஏன் இது செல்ஃபிஷா சொல்லிக்கிறீளே அப்படின்னு. அவ சொல்லுவா, அப்படி இல்லை சுவாமி அர்த்தம், இப்ப நான் நன்னா இருக்கணும்னா என்னை சுற்றி இருக்கிறவன் நன்னா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவன் நன்னா இருக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போனா இந்த உலகம் நன்னா இருக்கணும், உலகத்துல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் நன்னா இருக்கணும், அதனுடைய அடிப்படையில சொல்ற வார்த்தை தான் இது அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி சொல்றார் இவர். மிகவும் இந்த கோ பரிபாலனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலே போதும், அந்த கோ சம்ரக்ஷணம் வைத்து அனைத்தையும் பகவானால் சம் காக்க முடியும், சம்ரக்ஷணம் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். அதைத்தான் சொல்றார், பசு கூட்டங்களை தாங்கள் காத்தது போல. என்ன அவதீர்ணக ததா, அவதாரம் எடுத்தீர்கள் அல்லவா. எப்போது அவதாரம் எடுத்தீர்கள்? பௌகண்ட வயதில் அப்படிங்கிறார். ததேவ ஆராபய ஆராபயாக யது, ஆரம்பித்தீர்கள், அதையே அந்த வயதிலே பௌகண்ட வயதிலே ஆரம்பித்தீர்கள் அல்லவா. ஹே மருத்புராதீஷா, ஹே குருவாயூரப்பா, தங்களுடைய இந்த பிரவிற்த்தியானது, பிரவிற்த்தின்னா ரெண்டு விஷயம், ஒண்ணு எக்ஸ்பான்ஷன்னு சொல்லலாம், இந்த உலகம்னு சொல்லலாம். இந்த எக்ஸ்பான்ஷன் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது அப்படின்னு சாதிக்கிறார். உபக்கிரமஸ்ய ஏற்றுக்கொள்ள, துவக்கத்திற்கு ஒரு ஆரம்பமாக, அனுகுணாக இவ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைந்தது அப்படின்னு சொல்றார். அது என்ன சுவாமி ஏற்றுக்கொள்ளக்கூடியது? யாருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது? ஒரு வார்த்தை வரும் இல்லையா, பகவானுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, பக்தனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, இல்லை இவர்கள் இரண்டுமே இல்லாத தாய் தந்தையருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, நண்பர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இதெல்லாம் கேட்கறதுக்கு தான் ஒரு வார்த்தை சொல்றார். இந்த பிரவிற்த்தியானது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறார். பிரவிற்த்திகி அப்படின்னா எக்ஸ்பான்ஷன் ஒரு அர்த்தம் சொன்னேன். பிரவிற்த்தின்னா அந்த உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இந்த பசுக்கள் எல்லாம் போயிண்டே இருக்குச்சு, திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகுமா. அது நாமளே கவனிச்சிருப்போம். கன்றுகளை பசுக்கள் பார்த்து கொண்டே போகுமா. ஆனா இந்த பசுக்கள் மட்டும் என்ன பண்ணுமா, கன்றுகளை பார்ப்பதை விடுத்து கண்ணனையும் பார்த்துட்டே போகுமா. கண்ணா நீ பாத்தியா, தினோ என்னுடைய குழந்தைகளை மட்டும் அனுசரிச்சுட்டு போற, என்ன நீ தொடக்கூட மாட்டேங்கிற பத்தியா, என்னை என்னைக்கு பரிபாலனம் பண்ண போறேன் அப்படின்னு கேட்கிற மாதிரி பார்த்துட்டே போகுமாம் அந்த பசுக்கள். அவ்வளவு ஏக்கத்தோட போன பசுக்களை கொஞ்ச நாள் பொறுமையாரு, கொஞ்ச நாள் பொறுமையா இருக்கு. ஏன்னா அதை அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, பகவான்ட்டு நாம தினம் வேண்டுறோம், பகவானே நானும் மூணு வருஷமா வேண்டின்னு இருக்கேன், ஆனா என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நானும் வேண்டின்னு இருக்கேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை நினைக்கிறோமா இல்லையா? பகவான் சொல்றான், கொஞ்சம் பொறுமையா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, உன்னுடைய கர்மா தீரட்டும், நீ வேண்டிகிட்டே இரு, உன்னுடைய கர்மா தீரட்டும். அது அவன் சொல்றதை நம்ம காதுல கேட்கறது இல்லை. இவன் சொல்றது அந்த பசுக்களை கேட்குமோ? கேட்காது. அந்த பசுக்கள் திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகுமாம். நம்ம கர்மா இழுத்துட்டே போயிட்டே இருக்கு, அதற்கு ஒரு காலம் வரும், காலம் கனியும், அவசரப்படாதேன்னு சொன்ன மாதிரி இந்த ஆறு வயதிற்கு பிறகு இந்த பசுக்களோட அவன் பலராமனோட தன்னுடைய சகாக்களோட இந்த காற்றுக்குள்ளே பயணம் செய்கிறான் அப்படிங்கிறது. அது அடுத்த கதா அப்பி ராமேண சமம் வனாந்தே, கதாபி ராமேண சமம் வனாந்தே வனஸ்ரீயம் வீக்ஷ்ய சரண் சுகேன ஸ்ரீதாம நாம்னஹ ஸ்வ சகஸ்ய வாச்சா மோதா ததா மோதாதகா தேனுக கானனம் துவம். அது யாருடைய இடம்? தேனுகாவனம் அப்படிங்கிற ஒரு இடம். இதை என்ன சொல்றா? ஸ்ரீதாமா அப்படின்னு ஒரு நண்பன் இருந்தானா. இந்த நண்பன் என்ன சொல்றான், ஒரு நாள் இவர்கள் கதா அபி ரம் ராமேண சமம், பலராமனோட இவெல்லாம் போயின்னு இருக்கா. எங்க? வனாந்தே, வனத்தினுடைய நடுவுக்கு போயின்னு இருக்கா. அப்போ அவ்வளவு அழகா இருக்காம் வனம். இங்கேருந்து பார்க்கச்சு சில இடங்கள் நமக்கு தூர கண் தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சின்னு சொல்லுவா பெரியவா இல்லையா? அந்த மாதிரி வெளியிலேருந்து பார்க்கச்சு அவ்வளவு அழகா இருக்கு கிருஷ்ணா. அதோ பாத்தியா, நம்ம இங்கேயே நின்றுட்டு இருக்கோம். இந்த இடத்துல நம்ம மாடுகள்லாம் மேய்ஞ்சி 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 எல்லாம் புல்லெல்லாம் மத்தி போச்சு. அங்க பாரு எவ்வளவு அழகா இருக்கு பாரு, பச்சை பசேல்னு புண்ணு இருக்கு, புல் இருக்கு, அந்த மரங்கள் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு, அந்த மரங்கள் எல்லாம் பூவெல்லாம் உதிர்ந்துட்டே இருக்கு, எவ்வளவு கனிகள் இருக்கு பாத்தியா, நாம சாப்பிட்றதுக்கும் கனிகள் இருக்கு. அந்த மரங்கள் எவ்வளவு பச்சை பச்சைன்னு அழகா கனிகளோட பூக்களோட அவ்வளவு அழகா இருக்கே அந்த மனம், அந்த வனம். அந்த இடத்துக்கு நாம போனா என்ன கிருஷ்ணா, போலாமா அப்படின்னு ஸ்ரீதாமா அப்படின்னு ஸ்ரீதாம மான அப்படின்னு அந்த மனம் தோழன் கேட்கிறானாம், அந்த இடத்துக்கு போலாமான்னு. பகவான் அந்த தோழன் மூலியமாக அவனை கேட்க வைத்து இங்கே போறான். இந்த தேனுகாசுரன்ட்ட ஒரு விசேஷம் ஒன்று உண்டு, அதை பார்க்கலாம் பின்னாடி. இதை கேட்ட உடனே வாச்சா மோதாத்து, எல்லாருக்கும் சந்தோஷம். ஆகா ஆகா ஆகா, நம்மளாம் அந்த இடத்துக்கு போக போறோம், நம்மளாம் அந்த இடத்துக்கு போக போறோம் அப்படின்னு எல்லாரும் எங்க பண்றா, அந்த தேனுகாசுரனுடைய காட்டிற்கு சென்றீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அதாவது அந்த காட்டுல அவ்வளவு அழகா இருக்குமாம். ஆனா அந்த ஒரு விசேஷம் என்னன்னா, அவனுடைய அனுமதி இல்லாமல் அந்த காட்டுல யாரும் என்டர் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொருத்தர் ஏரியா பிரிச்சு வச்சுடுறா. அவளுக்கு நினைச்சுட்டு இருக்கா, நமக்கெல்லாம் இந்த பேர் ஏரியா, நாம இப்ப தமிழர்கள்னு சொன்னா இங்கதான் இருக்கணும், வேற எங்கேயும் இருக்கக்கூடாது, இங்க இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் தமிழராக தான் இருக்கணும், திராவிடர்களாக தான் இருக்கணும். ஒண்ணுமே தெரியாம வளர்ந்துட்டு இருப்பா. பகவானுக்கு தெரியும் எது எந்த ஏரியா. முட்டாள்தனமா வளர்றியே, இது உன்னுடைய ஏரியாவா? பாரத வருஷே பரதக்கண்டேன்னு இது எல்லாமே என்னுடைய ஏரியா, நீ ஏதோ சொல்லிட்டு இருக்க உளறின்று அப்படின்னு மனசுக்குள்ள பாவம் நினைச்சுப்பானாம். அந்த மாதிரி தேனுகாசுரன் அது எதவெல்லாம் என்னதுன்னு நினைச்சுட்டு இருக்கானாம். அந்த இடத்துல யாராவது உள்ள வந்தா என்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், யாராவது கனியை பறிச்சா என்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். இப்போ நம்ம சில ஏரியாக்கள்லாம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு வச்சிருப்பா. பாண்டிச்சேரிக்கு போனவாளுக்கு தெரியும், பாண்டிச்சேரி அந்த ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துக்கு போற வழியில ரெண்டு பக்கமும் முந்திரி தோப்பா இருக்கும். அது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. நீங்க இறங்கி பழம் பறிக்கக்கூடாது. பழம் பறிச்சுட்டேன்னா ஒருவேளை தப்பா பறிச்சுட்டேன்னா அங்கேயே சாப்பிட்டுடலாம், அதை கையில எடுத்துன்னு வரக்கூடாது. ஏன்னா அங்க சாப்பிட்டாலும் பரவாயில்லைன்னு ஒரு லீனியன்ஸ் இருக்கு, கையில மட்டும் எடுத்துன்னு வந்துடக்கூடாது. அதே மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ் இருக்கு, அது இந்த காலத்துலயும் இருக்கு. அது அந்த காலத்துல இருந்தது. தேனுகாசுரன் அப்படி வச்சுட்டு இருந்தானாம் அந்த இடத்த. என்ன ஆறுது அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். உத்தாலதாலி நிவகே துவதுக்தியா பலேன தூத அத பலேன தோர்பியாம் மிருதுக்கரச்சாபிய பதத்புரஸ்தாத் ஃபலோத்கரோ தேனுக தானவஹ அபி. அதாவது தங்களுடைய வசனத்தால் பலராமன் எப்பயுமே அப்படி போயிட்டே இருக்கச்சே என்ன பண்ணுவான் பலராமன், அப்படி திரும்பி பார்ப்பான் கிருஷ்ணன். இது வேற யாருக்குமே தெரியாது. இவாளுக்குள்ள உள்ள சமிக்ஞை திரும்பி பார்க்கச்சே ஆ சரி அப்படின்னு பலராமன்கிட்ட ஒரு சமிக்ஞை பண்ணார்னா அதுக்கேற்றபடி பலராமன் பண்ணிப்பான். இந்த பலராமனுக்கு அசாத்திய பலம் உண்டு.
பலராமன் இல்லையா, சாதாரண ராமன் இல்லை இவன், பலராமன், மிகவும் பலம் பொருந்திய ராமன். அப்படிப்பட்டவனை தானே கூட வச்சுட்டு இருக்கார் கிருஷ்ணன். அதுவும் அவதாரம் இல்லையா? அதனால இந்த பலராமன் எப்பயுமே இந்த பெரிய பெரிய பனை மரங்கள் இருக்கும். இந்த பனை மரங்களை ஒரு அப்படி பீமன் எப்படி உதாரணமாக பின்னாடியே பீமன் இருக்க போறான்றதுக்கு உதாரணமா பலராமன் இருந்தாராம். அப்படியே அந்த பனை மரம் இப்படி ஒதுக்குவானாம். கொஞ்சம் அப்படி உலுக்கின உடனே மேலேருந்து பனங்காய்கள்லாம் விழும், நுங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, விழும். இந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை குழந்தைகளும் அப்படியே பிடிச்சுன்னு சாப்பிடுவா. இது ரொம்ப விசேஷமா நடக்கக்கூடியது ஒன்று. அதே மாதிரி மாமரம் ஆயிடுச்சுன்னா அந்த மாமரத்தை பிடிச்சு உழுக்கிறது, எல்லாரும் மாங்காய் சாப்பிட்றது. இப்படி ஒவ்வொரு மரத்துக்கு கீழேயும் போய் செய்யும் அந்த கனிகளை இவாள்லாம் சாப்பிடணும் அப்படின்னு கிருஷ்ணன் பிரியப்பட்டுட்டான்னா பலராமன்கிட்ட கண்ணை காட்டுவான். பலராமன் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவான். இப்போ இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், இந்த பனை மர கூட்டங்களா இருக்கு. நம்ம மனுஷன் நிறைய சொல்லுவா, இப்ப பனை மரங்களுடைய விசேஷங்கள் என்ன அப்படின்னு. இரண்டு மரங்கள் தான் ரொம்ப விசேஷமான மரங்கள். ஒன்று வாழை மரம், இன்னொன்று பனை மரம். இந்த வாழை மரமும் பனை மரமும் தான் உயிரோடு இருக்கும் போதே அத்தனையும் உபயோகப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த மரங்கள். அதுதான் விசேஷம். எல்லாமே பனை மரத்தினுடைய வேரிலிருந்து பனை மரத்தினுடைய இலை வரைக்கும் உபயோகப்படுத்தக்கூடியது ஒன்று. அது விசேஷம் பனை மரத்துல. அந்த பனை மரத்தை உயர்ந்ததா இருக்குமா, நெடு உயர்ந்த பனை மரம். அதுதான் சொல்ற உத்தால ரொம்ப உயரமான பனைமரமா இருக்கக்கூடியது. கூட்டமாக இருக்கச்சே என்ன பண்றான், பலேன தோபியோ, இரண்டு கைகளையும் அதை பிடித்து உழுக்கிறானாம். யாரு? பலராமன். உழுக்கப்பட்ட உடனே அந்த பழுத்ததும் பழுக்காததுமா இருந்த பழ வர்க்கங்கள் அப்படிங்கிற பலோத்கரஹா, அந்த பழ வர்க்கங்கள் எல்லாமே அப்படியே குலுங்கிறது, உழு உழுங்கி கீழே விழுறது, நாலு பக்கத்திலையும் செதறதான். அது இந்த செதறன்னு ஒண்ணு கப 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 கபன்னு சத்தம் கேட்கறது. இந்த சத்தம் யாருக்கு கேட்கறது? அந்த தேனுகாசுரன் கேட்கறதான். யாரவன்? தேனுகா தேனுக தானவஹா அபிஹி அப்படிங்கிற யாரு? வேஷம் போட்டவனா, மிருதுகு காரஹா. என்ன மாதிரி வேஷம் போட்டவன்? கழுதை வேஷம் போட்டவன் தேனுகாசுரன். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மாதிரி இண்டிகேஷன் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். ஒருத்தனை மாதிரியே நீங்க போயிடாதுங்க. இவன் நினைச்சுட்டு இருக்கான் கம்சன், அவனை மாதிரியே இவன் போனா கிருஷ்ணன் உணர்ந்துருவான், கிருஷ்ணன் தெரிஞ்சுருவான், அதனால ஒருத்தனை மாதிரி இன்னொருத்தர் போகாதீங்க அப்படின்னு கிருஷ்ணன் தெரிஞ்சுன்ற போறானேன்னு கம்சன் ஒவ்வொரு அசுரங்கிட்டியா வித்தியாச வித்தியாசமா சொல்லி அனுப்புறான். ஆனா இவ என்ன வித்தியாசம் பண்ணாலும் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் இல்லையா? எப்படி வந்தாலும் தீர்த்தம் தீர்த்தம் தான், அவ்வளவுதான். அது எந்த பானையில வச்சு வந்தாலும் சரிதான், அந்த தீர்த்தமா தான் இருக்குது. அது கிண்டியில வச்சு வந்தா வேற மாதிரியும், டம்ளர்ல இருந்தா வேற மாதிரியுமா இருக்க போறது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்க போறது. அந்த மாதிரி அத்தனை அசுரர்களும் பகவானை எதிர்க்கிறதுக்காக வந்த அசுரர்களை இவன் தேனுகாசுரன் இங்க வந்திருக்கான். இததான் ஸ்ரீமத் பாகவதம் ரொம்ப அழகா சொல்றது. பலாக பிரவிஷ்ய பாகுபியாம் தாலானு சம்பரிகம்பயன்னு.
பலானி பாதயாம் ஆச மதம் கஜ இவ ஓஜசா. மதம் கஜ ஒரு மதம் பிடித்த யானையை போல ஒலிக்கினானாம். அதாவது சில பேரை நம்ம பார்த்திருப்போம், ஒரு வேலையை செய்யின்னு சொல்றவர்கள் அப்படியே அமைதியா இருப்பா. அந்த வேலையை கையில எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உட்கார மாட்டான். அப்படியே அந்த ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபோக்கஸ் அவ்வளவு அருமையா இருக்குமா. பலராமன் பார்த்தா மிகவும் அமைதியா இருக்கக்கூடியவன், எப்பயும் கிருஷ்ணனோடவே செல்ல செல்லக்கூடியவன், மிகவும் அமைதியா இருக்கக்கூடியவன். கிருஷ்ணன் ஒரு வேலையை சொல்லிட்டான் செஞ்சுட்டான் அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம், அசுரனை கொல்ற போது அவனுடைய பலம் எப்படி இருந்தது, காலை இழுத்து கழுத்தை சுற்றி வீசி எறிந்தான் அப்படின்னு. அப்படிப்பட்ட பலம் கொண்டவன் இந்த யானையை போன்ற பலமாம். எதற்கு சொல்றார், ஒரு பெரிய மரத்தை உலுக்க வேண்டும் என்றால் வேற எந்த மிருகங்களையும் விட பலம் வாய்ந்த ஒரு மிருகம் உண்டுன்னா அது யானை மட்டும்தான். அதாவது எக்ஸ்ட்ரீம் எண்டு, அதைத்தான் சொல்றார் இவர். பலம் வாய்ந்த மிருகமாக இருக்கக்கூடிய யானை போன்ற மதம் கஜகா, யானை போன்று ஓஜசா அப்படியே உலுக்கறானாம் அப்படிங்கிறது சிவன் பாகவதம் சாதிக்கிறது. அதை தான் இவரும் சொல்றார். பலானாம் பததாம் சப்தமி. இந்த சப்தத்தை கேட்டான் யாரு? தேனுகாசுரன் ஓடி வந்துட்டான். பலானாம் பததாம் சப்தம் நிஷம்ய, அந்த சப்தத்தை கேட்டு அசுர ராஜபஜா, அசுர ராஜபக்ஷா, அந்த அசுரராஜனாக அந்த சமயத்திலே விளங்கக்கூடிய தேனுகாசுரன் அபியாதவத்து க்ஷிதிதலம் சனகம் பரிகம்பயன்னு, பூமியின் மேகப்படும் ச நகம், மரங்களுடைய கூட இருக்கக்கூடிய அப்படியே பரிகம்பயன் அதிர்ந்தான். அந்த அதிர்வை கேட்டு அவன் மனசுக்குள்ள அதிர்ந்துட்டான். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நம்மளை யாரும் உலுக்கி எடுத்ததே கிடையாது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.